சரி குருஜி, இதை பற்றி தெரிஞ்சுக்கின்னு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அது சொல்லுங்கள் முதல்ல அன்ட்டு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பதில் என்னென்னா, நீங்கள் போய் எங்கேயாவது ஏமாந்து போகக்கூடாது. இப்போ எல்லாம் வந்துட்டு கள்ளச்சாமிங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க உலகத்தில். அதனால் அதை சரியாக தெரிஞ்சுக்கின்னு என்ன பண்ண நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறுறோம், எங்கள் வீடு வாசல், எங்கள் பிள்ளைக்குட்டி, நம்மளோட நிலம், நம்மளோட தொழில், நம்ம முன்னேறுறது, நம்ம வாழ்க்கை முன்னேறுறது, இது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய சங்கடமாகவே இருக்குது. என்ன பண்ணால் அங்கேயே இருக்கிறோம், வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாக இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லைன்ட்டு ரொம்ப பேருக்கு இது ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, நோய் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தகுந்த பதில் தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஒரு விஷயம். கடைசி வரலையும் பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகோரி தாந்திரிக் அமர்நாத் கால் ருத்ரநாத் கால் பைரவ் பிரம்மாஸ்திர குருஜி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு க்ஷேத்திர சூக்த யந்திரம் என்ற ஒரு யந்திரத்தை பற்றி, அந்த யந்திரமும் மலையாளத்தில் உங்களுக்கு எழுதி அதுக்கு வேண்டிய பூஜை, ஹோமம், பிராண பிரதிஷ்டை, அப்புறம் ஜல நிவாசம், தானிய நிவாசம், புஷ்ப நிவாசம் எல்லாத்துலேயும் வச்சு நம்ம ஒரு கோவிலில் சாமியை எப்படி நம்ம பிராண பிரதிஷ்டம் பண்ணுறோமோ, ஸ்தாபனம் பண்ணுறோமோ, அதுக்கு 48 நாள் பூஜை பண்ணுறோமோ, அந்த மாதிரி செஞ்சு நான் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி கொடுக்குறேன். அந்த வீடு என்ன மாதிரி செய்வனாக இருந்தாலும், அந்த வீட்டுக்கு எத்தனை வருஷம் பழசாக இருந்தாலும், அந்த வீடு மேலே நான் என்ன எந்த காரணத்தை கொண்டு எந்த மாதிரி ஒரு கெட்ட திருஷ்டி விழுந்திருந்தாலும், அந்த வீட்டில் என்ன மாதிரி நோய் ஆளுக்கள் இருந்தாலும், எத்தனை வருஷமாக நோயாக இருந்து படுத்த படுக்கையில் இருந்தாலும், எவ்வளோ சம்பாரித்தாலும் அந்த பணம் மிச்சம் ஆகாமல் இருந்தாலும், இந்த பல விதமான ஒரு காரியத்தை இந்த ஒரு க்ஷேத்திர சூக்த யந்திரம் அந்த வீட்டில் வச்சு யார் 48 நாள் சைவத்தை செஞ்சு சைவத்தை நைவேத்தியம் வச்சு ஒரு 48 நாள் காப்பாற்றி கரெக்டாக பூஜை செஞ்சுக்கின்னு அந்த வீட்டில் பர்மனெண்ட்டாக இந்த ஒரு யந்திரத்தை யார் வச்சுப்பாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவுமே தோல்வின்றது கிடையவே கிடையாது. இது நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், நான் நிறையா வீட்டுக்கு இதுவரையிலும் செஞ்சு கொடுத்துருக்கேன். அதிலும் இது ஒரு டைமில் பெரிய பெரிய ஆளுக்கள், இந்த ஊருக்கு பெரியவர், ஊருக்கு ஒரு பஞ்சாயத்தி மெம்பர், ஒரு கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு மினிஸ்டரு, ஒரு பெரிய அதிகாரி, கவர்மெண்ட் அதிகாரி, ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு சீஃப் மினிஸ்டர், இந்த மாதிரி ஆளுக்களுக்கு தான் ரொம்ப ரகசியமாக வச்சிருந்த இந்த ஒரு இயந்திரம். ஏன்னா அவங்க நிறைய துட்டு கொடுப்பாங்க, செய்வாங்க. ஆனால் அந்த துட்டு எல்லாம் வந்து பொது ஜனங்கள்து. அதனால் பொது ஜனங்கள் நல்லா இருந்தால் நாடே நல்லா இருக்கும்ன்றது என்னோடய கருத்து. நாட்டு மக்களுக்காக, அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இது வந்து ரகசியத்தை வெளிப்படுத்தி நீங்கள் வந்து உக்காந்து உங்கள் கண்ணு முன்னாடியே நான் பண்ணி இதுக்கு பண்ண வேண்டிய எல்லா விஷயமும் நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் தைரியமாக இதை செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக செலவாகும் தான், ஆனால் செலவுக்கு தகுந்தபடி உங்களுக்கு அமைஞ்சு இது நல்லபடி உங்களோட வாழ்க்கை முன்னேறினா இந்த செலவெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நம்மளுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கோ இல்லை நம்மளுக்கோ ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்துச்சுன்னா சும்மா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாலே 10-15,000 ரூபாய் ஆகிடும். அதில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது பெருசாகிடுச்சுன்னா 50,000 60,000 இல்லை லட்சம் 2 லட்சம் வரலையும் ஆகிடும். ஆனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், லட்சக்கணக்கில் எல்லாம் செலவாகாது. ஒரு பாதி, ஒரு லட்சத்தில் ஒரு பாதிக்கு கொஞ்சம் அப்படியோ இப்படியோ செலவாகும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணுற ஒரு ஒரு ரூபாய்க்கும் உங்கள் கண்ணு முன்னாடியே நான் இதுக்கு சரியான பதில் காட்டி கொடுக்குறேன், சரியான ஒரு விஷயத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா இந்த க்ஷேத்திர சூக்த யந்திரத்தில் மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்படி நம்ம பொண்டாட்டி நம்மளுக்கு எல்லா வேலையும் இருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குமோ, அந்த மாதிரி மகாலட்சுமி இந்த க்ஷேத்திர சூக்த யந்திரம் எங்கே இருக்குமோ அங்கே வந்து குடியிருந்து நம்மளுக்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் ரொம்ப பலவிதமாக நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கும். இது சத்தியம், இது நான் சொன்னது கிடையாது. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20,000 வருஷத்துக்கு முன்னாடி இது சொன்னது செஞ்சது. மகரிஷிகள் சொன்ன இந்த ஒரு விஷயம் அப்போத்துலேருந்தே இருக்குது. ஆனால் ரகசியமாக வச்சிருந்ததுனால இது எல்லாருக்கும் கிடைக்கல. எல்லாருக்கும் கிடைக்கணுன்ட்டு தான் நான் இன்னைக்கு அறிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே உங்களோட சேவையில் இருக்கேன்றது மறக்காதீங்க.